நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் ஒரு மூணு கைக்கறவை மாடுகள் எடுத்து கொடுத்துருக்கோங்க. இந்த மூணு மாடுமே பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸான மாடுங்க, நல்ல பிரம்மாண்டமான சைஸில் இருக்குது. இந்த மூணு மாடுகளும் பார்த்திங்கன்னா நாளைக்கு நிறசனையில் ஒரு எண்பது ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வரைக்குமே போகக்கூடிய தரமான மாடுங்க. இது வந்து ரெண்டுமே மூணு மாடுமே செனை கிடையாது. அவர் செனை இல்லாமல் தான் கேட்டார். அதனால் நல்ல தரமான மாடாக தான் எடுத்திருக்கோம். இந்த மூணு மாடுகளும் பார்த்திங்கன்னா விலையில் ஒரு ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விலைங்க. அதாவது அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற மாடும் இந்த மாடும் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம். இந்த லாஸ்ட்டு இருக்கிற மாடு பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாடு வந்துட்டு ஒரு வியாபாரி வாங்கி கட்டியிருந்தார். அப்புறம் அண்ணன் கூப்பிட்டு, அண்ணா எனக்கு இந்த மாடை வாங்கி கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டார். அண்ணா அப்புறம் என்னங்கண்ணா வேறு மாடே வாங்கிக்கலாம் அப்படின்னா, இல்லைண்ணா அந்த மாடே எடுத்து கொடுங்கண்ணா அப்படின்னாரு. அப்புறம் நம்மளும் செக் பண்ணி பார்த்தோம். காம்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாடும் தரமாக இருந்துச்சு. அதனால் அந்த மாடே விலை பேசணும். அப்போ அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் அங்கே முடிஞ்சிச்சு. இந்த முன்னாடி போகிற ரெண்டு மாடுங்களும் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம். அந்த மாடு மட்டும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க. இந்த வாரம் இந்த வீடியோ வந்து போன வாரம் எடுத்த வீடியோங்க. இந்த ஃபஸ்ட்டு போகிற மாடு வந்து பதினஞ்சு லிட்ரு கறவை வருதுங்களாம்மா. அவர் கறவையெல்லாம் தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு பதினஞ்சு லிட்ரு கறவை வருதுன்னா அருமையான மாடாக எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னாரு. முன்னாடி போகிற ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மூணு மூணு மூன்று மூன்று அந்த மாதிரி கறக்குதுங்களாம்மா. அது வந்து கறவை கூடிக்கும் முன்ன பின்னங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் நல்ல தரமான மாடுகள் ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வருது. அப்புறம் மூணு மாடுக்கும் வந்து வண்டி வாடகை பேசிட்டு கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபான்னு பேசி வண்டி ஏற்றியாச்சுங்க, ஏற்றி கட்டியாச்சு. இந்த மாதிரி க கைக்கறவை மாடுகள் கிடாரி கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சீனாபுரத்துக்கு நிறையாவே வருதுங்க. கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஜெர்சியில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஹெச்எஃப்பில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. இந்த மாதிரி தரமான மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நம்ம நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றிங்க.